மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு வந்து இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கும். பெண் குழந்தைகள் வச்சிருக்கிற பேரண்ட்ஸ் நீங்க இதை பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பொருத்தமான ஒரு பிரயோசனமான தலைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். எங்களோட பெண் குழந்தைகளை இன்றைய காலகட்டத்துல வளர்க்கிற நாங்க இதற்கு முந்தின காலகட்டங்கள்ல அல்லது எங்களோட காலத்துல நாங்க வளர்ந்த மாதிரி இல்லாம அதையும் விட இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக அல்லது வந்து கொஞ்சம் தைரியம் கூடின குழந்தைகளாக வளர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல நாங்க இப்ப இருந்துட்டு இருக்கிறோம். சோ எங்களோட பெண் குழந்தைகளை நாங்க தைரியமான குழந்தைகளா வளர்க்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்களை நாங்க செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அல்லது சொல்லக்கூடாது அப்படிங்கிறத பற்றின ஒரு முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் கொடுக்க போற இன்சைட்டாக இருக்க போகுது. நிறைய பெற்றோர்கள் வந்து பெண் குழந்தைகள் வச்சிருக்கிற பெற்றோர்கள் எதிர்நோக்குற ஒரு பிரச்சனை தான் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் இயல்பாகவே கொஞ்சம் டிராமாட்டிக்காக இருப்பாங்க. அதாவது சின்ன விஷயத்துக்கு கூட அழுகிறது அல்லது மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கிறது, கோவப்படுறது, இப்படியான விஷயங்களும் சின்ன விஷயங்களை கூட பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு விஷயங்களும் வந்து எங்களோட பெண் குழந்தைகள்கிட்ட சின்ன பிள்ளைகளே நாங்க அவதானிக்கக்கூடியதா இருக்கும். இது நிறைய பெற்றோர்கள் என்னை வந்து பர்சனலா கண்டாக்ட் பண்ற நேரம் கூட சொல்லுவாங்க, என் பெண் குழந்தை இப்படி இருக்கு, எதற்கெடுத்தாலும் முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கு, சின்ன ஒரு விஷயம் சொன்னாலும் அழுகுது, இப்படியான விஷயங்கள். அழுகிறது அப்படிங்கிறது வந்து தைரியம் இல்லாத ஒரு தன்மையா அப்படின்னு கேட்டா இல்ல. ஒரு குழந்தை வந்து தன்னோட உணர்வுகளை அழுகை மூலம் வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னா அது தன்னோட இமோஷன்ஸை ரெகுலேட் பண்ணிக்கொள்ள கற்றுக்கொள்ளுது அப்படின்னு சொல்லி அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். சோ அழுகிறது அப்படிங்கிறது தைரியம் துணிச்சலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு இல்லை. ஆனா உங்களோட குழந்தைகளை வந்து இன்றைய காலகட்டத்துல நாம ஒரு தைரியமான குழந்தையாக உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, நம்ம பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் மட்டும் இல்லாம அவங்களும் நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. இந்த பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களோட பெண் குழந்தைகள் வந்து பினான்சியலி, அதாவது பொருளாதார ரீதியாக தன்னிச்சையாக இருக்கக்கூடியவங்களாக வளர்க்கிறதுங்கிறது வந்து ஒரு தேவையாகவும் இருக்குது, கட்டாயமாகவும் இருக்குது. சோ இப்படியான விஷயங்களும் உங்களோட குழந்தைகள் தாங்க எதிர்பார்க்கிற அல்லது விரும்புற அடைவுகளை அடையணும் அப்படின்னா தான் ஒரு தைரியமாக சில விஷயங்களுக்கு முகம் கொடுக்கணும். இதற்கு நாம சின்ன வயசுல இருந்து எங்களோட பெண் குழந்தைகள் வந்து ஒரு இரண்டு வயதுல இருந்து சில விஷயங்களை பெற்றோர்களான நாம வந்து கடைபிடிக்கணும். அதுல முதலாவது தான் வந்து டிசிஷன் மேக்கிங். உங்களோட குழந்தைகளை, பெண் குழந்தைகளை நீங்க சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு வந்து சுயாதீன முடிவுகள் எடுக்கிறதுக்கு கற்றுத்தரணும் அல்லது விட் விடணும். அவங்கள அந்த முடிவுகள் எடுக்கிறத அவங்கள அலோவ் பண்ணணும். நாங்க வீட்டுல எடுக்கிற சில டிசிஷன்ஸுக்கும் வந்து அவங்கள சேர்த்து கொள்ளணும். சோ இந்த முடிவுகள் எடுக்கிற இந்த டிசிஷன் மேக்கிங்கை எந்த குழந்தை சரியாக மேற்கொள்ளுதோ அல்லது சின்ன வயசுல இருந்தே செய்ய ஆரம்பிக்குதோ அந்த குழந்தைகள் எடுக்கிற முடிவுகள் பிற்காலத்துல சரியாக இருக்குதுன்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. சோ உங்களோட குழந்தைகளை சின்ன வயசுல இருந்து சின்ன சின்ன முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாங்க விடணும். இதுல சின்ன உதாரணம் தான் வந்து பிள்ளை வந்து தான் உடுக்கிற உடையை வந்து தெரிவு செய்யறதுக்குரிய ஆற்றல். அதாவது இப்ப நீங்க காலையில எங்கேயாவது போக வெளிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பிள்ளைகள்கிட்ட வந்து உங்களுக்கு விருப்பமான ஒரு உடுப்பை சூஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஆப்ஷன்ஸ் நீங்க கொடுக்கலாம். இந்த ரெண்டு உடுப்புல நீங்க எதை உடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு சின்ன உதாரணமாக இருக்கும். அது வந்து அவங்களோட முடிவை அவங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன சுதந்திரம். அடுத்தது வந்து வீட்டுல இருக்கிற விஷயங்கள்ல உங்களோட பிள்ளைகளை டிசிஷன் மேக்கிங்ல இன்வால்வ் பண்ணிக்கொள்றது. உதாரணமா இன்னைக்கு லஞ்சுக்கு நாம இந்த கறி செய்வோமா இல்லாட்டி இந்த கறி செய்வோமா, இப்படியான விஷயங்களை நீங்க உங்களோட பெண் குழந்தைகளோட டிஸ்கஸ் பண்ற நேரம் தன்னோட கருத்துக்கு ஒரு இடத்துல மதிப்பு இருக்குன்னு அந்த பிள்ளை உணர்ற நேரம் வந்து தான் எடுக்கிற முடிவு சரியானதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த குழந்தைக்கு ஏற்படுது. சில பேர் சொல்லுவாங்க, பிள்ளைகிட்ட இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்டு என்ன செய்ய போறோம், அதை எடுக்கிற முடிவு சரியா இருக்காது, இப்படியான கருத்துக்கள் எல்லாம் இருக்கும். ஆனா நீங்க எங்க உங்களோட குழந்தைகளோட முடிவுகளை மதிக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த பிள்ளை லைஃப் லாங்ல எடுக்கிற முடிவுகள்ல கவனமும் சிரத்தையும் இருக்கும். ஸோ எப்பவுமே உங்களோட டிசிஷன் மேக்கிங்ல உங்களோட பெண் குழந்தைகளை நீங்க இன்வால்வ் பண்ணணும். அடுத்து முக்கியமானதா வந்து ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது உங்களோட பிள்ளைகள்கிட்ட நீங்க பேசுற நேரம் எப்பவுமே உங்களோட பெண் குழந்தைகளோட எஃபர்ட்ஸை நீங்க பாராட்டணும். ஒரு பிள்ளை வந்து ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணின பிறகு அல்லது சாதித்த பிறகுதான் நாங்க அதை பாராட்டுவோம் அப்படின்னு சொன்னா அது சரியான ஒரு பேரண்டிங் விஷயமாக இருக்காது. நீங்க எப்பவுமே உங்களோட பெண் குழந்தைகள் சின்ன சின்ன எஃபர்ட் வந்து அவங்க எடுக்கிறாங்களா, வீட்டுல ஒரு வேலை செய்யறாங்கன்றப்போ வந்து அவங்க பிளேட்டை சரியா கழுவி வச்சாதான் அதை பாராட்டணும்னு இல்லை. இன்றைக்கு பிளேட்டை கொண்டு போய் சிங்க்ல போட்டாங்களா, அது நீங்க நல்ல விஷயம் செய்திருக்கீங்கன்னு சொல்றதால வந்து அந்த குழந்தைகள் அடுத்த அடுத்த டாஸ்கை செய்யறதுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ எப்பவுமே உங்களோட குழந்தைகளோட எஃபர்ட்டை நீங்க பாராட்டணும். அடுத்த மூன்றாவது முக்கியமான விஷயம்தான் வந்து உங்களோட பெண் குழந்தைகளை நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட பாடி இமேஜ் சம்பந்தமாக நீங்க கருத்தில் கொள்ளணும். உங்களோட குழந்தைக்கு என்ன மாதிரியான விஷயத்த தன்னோட உடல் சார்ந்து தான் எப்படியானவர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை பேரண்ட்ஸான நீங்க தவறான முறையில கொடுக்க கூடாது. அதாவது இப்ப வந்து ஆஹ் நிறைய பிள்ளைகள் வந்து இப்ப அட்வர்டைஸ்மெண்ட்ஸா இருக்கட்டும் அல்லது சோசியல் மீடியாவுல பார்த்து தன்னோட உடல் வந்து அந்த மாடல்ஸ் மாதிரி அல்லது சோசியல் மீடியால காட்டப்படுறவங்க மாதிரி இல்லைங்கிற ஒரு தாக்கம் பிள்ளைகளுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக இந்த பெண் குழந்தைகளுக்கு ஒரு ப்ரீ டீனேஜ் ஒரு பத்து வயது ஒன்பது வயதானாலே இப்படியான தாட்ஸ் இந்த குழந்தைகளுக்கு ஆரம்பிக்கும். ஸோ நீங்களும் அதற்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயங்களை ஆஹ் இன்னும் அதிகரிக்கிற மாதிரி பெற்றோர் நடந்து கொள்ளக்கூடாது. உங்களோட பிள்ளை வந்து தன்னோட நிறமா இருக்கட்டும், உயரமாக இருக்கட்டும், உடல் பருமனாக இருக்கட்டும், இது ஏதாவது ஒண்ணு சம்பந்தமாக உங்களோட பிள்ளைக்கு ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு, ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு நீங்க அவங்களோட ஆற்றல்களை, அவங்களுக்கு இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களை அடிக்கடி ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கும். அதாவது உங்களோட பிள்ளைக்கு உங்களுக்கு தெரிந்த வகையில அதோட நிறம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு ஒரு கவலை இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். நீங்க வந்து அதற்கு இந்த க்ரீமை போட்டேன்னா நீ இன்னும் ஃபேர் ஆகுவ அப்படின்னு சொல்லி ஒரு க்ரீமை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையோட மனசுல நீங்க இன்னமும் உருவாக்குறீங்க, உன்னோட கலர் குறைவாக இருக்கு, இந்த ஃபேராக இருந்தால்தான் நீ அழகாக இருப்ப அப்படிங்கிறத நீங்களும் வலியுறுத்துறதாக இருக்கும். ஸோ ஒரு நாளும் நீங்க இந்த மாதிரி உடல் சம்பந்தமாக பிள்ளைகளோட கம்ப்ளெக்ஸா அதிகரிக்கிற மாதிரி பேசக்கூடாது. உங்களோட பிள்ளைகிட்ட அப்படி ஒரு பிரச்சனை கவலை ஒன்று இருக்குன்னு நீங்க கவனித்தீங்கன்னு சொன்னா உங்களோட குழந்தையோட ஆற்றல்களை சொல்லுங்க. உங்களை மாதிரி அழகா சித்திரம் வரைகிற ஒருத்தரை நான் கண்டதே இல்லை, அல்லாட்டி பத்து வயசு பிள்ளைக்கு இவ்வளவு மெச்சூரிட்டி இருக்குமாண்டா நான் உங்கள்கிட்ட தான் பார்த்திருக்கிறேன். இப்படியான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்களை நீங்க உங்களோட குழந்தைகள்கிட்ட சொல்ற நேரம் உங்களோட பிள்ளை குழந்தை வந்து தன்னை ஒரு உயர்வான நபராக உணர ஆரம்பிக்கும். ஸோ இந்த நேரம் அந்த பிள்ளைகிட்ட இருக்கிற அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து இல்லாம ஆகும். அது தவிர ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போகுது அப்படின்னு சொன்னாலோ அல்லது சோசியல் மீடியாவை பார்த்து அவங்க இவங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னா கூட நீங்க வந்து அழகு அப்படிங்கிறது வந்து உடல் தோற்றம் இல்லை அப்படிங்கிறதையும், நிறம், உயரம் அல்லது நம்மளோட உடற்பருமனுங்கிறது அழகை தீர்மானிக்காது அப்படிங்கிறதையும், ஹெல்தி லைஃப் ஸ்டைல், உங்களோட பிள்ளை வந்து பருமனாக இருக்குதா, அது ஒரு அன்ஹெல்தியாக இருந்தா நம்ம உடல் நிறைய வந்து குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் செய்வோம், டயட்டை கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா அதுதான் அழகுக்குரிய ஒரு டெஃபினிஷன் இல்லை அப்படிங்கிறதையும் உங்களோட குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அடுத்தது பெண் குழந்தைகள் வச்சிருக்கிற பேரண்ட்ஸ் வந்து உங்களோட குழந்தை கிட்ட இருந்து நீங்க சில விஷயங்களை கற்றுக்கொள்ளணும். அதாவது உங்களோட பிள்ளைகளை உங்களை டீச் பண்ண விடணும். ஏன்னா எந்த பெண் குழந்தை வந்து ஒரு டீச்சிங் அபிலிட்டியோட அல்லது வந்து நிறைய விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட வளருதோ அந்த குழந்தைகிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் நிறைய இருக்கும், கம்யூனிகேஷனும் அதிகரிக்கும். ஸோ சின்ன வயசுல இருந்தே வந்து உங்க இப்ப நீங்க உங்களோட பிள்ளைகள்கிட்ட நீங்களே சொல்லலாம். இப்ப சின்ன குழந்தையா இருக்கு, ஒரு ப்ரீ ஸ்கூலர் அப்படின்னு சொன்னா அவங்க விளையாடிட்டு இருக்காங்க, ஏதோ சமைச்சு விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஓகே இந்த இந்த கறி எப்படி செய்யறதுன்னு சொல்லி எனக்கு நீங்க சொல்லித்தாங்க, அல்லது டீ ஒன்று போறது எப்படின்னு நீங்க எனக்கு சொல்லித்தாங்க, இப்படியான விஷயங்கள் கேட்கலாம். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் இப்ப அவங்களுக்கு வந்து இந்த சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது இந்த கம்ப்யூட்டர் ஐடி நாலேஜ் கூட இருக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு இதை கொஞ்சம் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கிற நேரம் தன்னை ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு பர்சனாக பிள்ளை உணரும். இந்த குழந்தைகளோட லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து அதிகரிக்கும். உங்களோட பிள்ளை வேலைக்கு போறது, தொழிலுக்கு போறது, படிக்கிறதுங்கிறது ரெண்டாவது விஷயமாக இருந்தாலும் உங்களோட பிள்ளை நாளைக்கு ஒரு நல்ல பிரஜையா உருவாகணும், ஒரு நல்ல ஃபேமிலியை வந்து பில்ட் பண்ணணும், ஒரு நல்ல மதராக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து முக்கியமாக இருக்கும். அதோட இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் உங்களோட குழந்தைகளுக்கு இருக்கணும். ஸோ ஆல்வேஸ் நீங்க வந்து பிள்ளைகள் பேசுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கறது வந்து உதவியாக இருக்கும். அடுத்ததுதான் வந்து பப்ளிக்காக ஷேம் பண்றது. நாங்க சில பேர் எங்களோட பெண் குழந்தைகளை எங்களோட உறவினர்கள்னே நினைத்துக் கொள்வோம். என்னோட சகோதரர்களா இருக்கட்டும் அல்லது வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இப்படியானவங்க இவங்க தானே நம்ம ஃபேமிலி தானே அப்படின்னு நினைத்து நம்ம பிள்ளைகளை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம் அல்லது ஷேம் பண்ணுவோம். நீ ஏன் இப்படி இருக்கிற, இப்போ ஒரு எம்பாரசிங் சுச்சுவேஷன் நடந்துருச்சு அப்படின்னா நீ ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு கேட்கறத நாங்க பிள்ளைகள்ட்ட இருந்து தவிர்த்து கொள்ளணும். அது இல்லாம உங்களுக்கு ஒரு எம்பாரசிங், ஒரு சங்கடமான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை வந்து நாங்க அஹ், சபையில அல்லது எல்லோரும் இருக்கிற ஒரு இடமாக இருந்தா ஓகே இதை பத்தி நாங்க பிறகு பேசுவோம், let's talk about it later அப்படின்னு சொல்லி நீங்க உங்களோட குழந்தைகள்கிட்ட சொல்லி பாருங்க. உங்களோட பிள்ளை வந்து தன்னோட ஒரு ப்ரைவசி அல்லது தன்னோட ஒரு எம்பாரசிங் விஷயம் வந்து ஒரு சம்பவம் வந்து அவடத்துல பாதுகாக்கப்படுது. அதாவது பேரண்ட்ஸ் வந்து நம்ம ரிவீல் பண்ணலன்னு நம்புற நேரம் அது வந்து பிள்ளை ஒரு வேல்யூவாக உணரும். நீங்க பிற தனிமையில அந்த பேசுற நேரம் உங்களுக்கு அந்த பிஹேவியரை மாற்றக்கூடியதாக இருக்கும். அதை விடுத்து நீங்க அந்த குழந்தைய வந்து ஆஹ் மற்றவங்களுக்கு முன்னால இன்சல்ட் பண்ணி பேசிட்டீங்க, அல்லது ஜஸ்ட் இன்சல்ட்டை விடுங்க, சாதாரணமாகவே இவ எப்பவுமே இப்படித்தான், இவ எந்த வேலையுமே வீட்டுல செய்ய மாட்டா, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன் நமக்கு நம்மளோட பேரண்ட்ஸ் கூட சொல்லியிருப்பாங்க, வீட்டுல ஒரு வேலை செய்யறது இல்லை, எப்பவுமே இது வந்து அஹ் விளையாட்டு தான், இல்லை சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். இப்படியான விஷயங்களை நம்ம ஃபன்னா கூட நினைச்சு சொல்லுவோம். இது ஒரு பெரிய சங்கடத்தை உங்களோட குழந்தைகளுக்கு உருவாக்குறதோட அவங்களோட தைரியத்தையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ தைரியமான பிள்ளைகளை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா பப்ளிக்காக ஷேம் பண்றதை நாங்க தவிர்த்து கொள்ளணும். துணிச்சலான பெண் குழந்தையை உருவாக்குறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்கறது. பிள்ளைகளுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுக்கறது. பேரண்ட்ஸ் செய்யற இன்னொரு தவறு வந்து பிள்ளைகளுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்க மாட்டோம், பட் எதிர்பார்ப்போம். வேலையை சொல்லாமலே நீ எந்த வேலையுமே செய்யறது இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றம் காணுவோம். இது நமக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான என்ன சொல்றது, பேரண்ட்ஸோட அந்த ஈகோவை பூஸ்ட் பண்ற ஒரு விஷயமாக இருக்கும். இதை நீங்க கண்டிப்பா தவிர்த்து கொள்ளணும். உங்களோட பிள்ளை வந்து ஒரு தைரியமான பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க சில பொறுப்புகளை குழந்தைகளுக்கு கொடுக்கணும். உதாரணமா இப்போ உங்ககிட்ட ஒரு கார்டன் இருக்குன்னு சொன்னா இதுக்கு இந்த பூக்கன்றுகளுக்கு தண்ணி வந்து ஊத்துற நீதான், இது உன்னோட வேலை அப்படிங்கிறத கிளியராகவே சொல்லிடணும். ஸோ அதை செய்யாத நேரம் நீங்க கேட்கலாம். பட் எந்த வேலையுமே கொடுக்காம ஒரு வேலையுமே செய்யறது இல்லைன்னு சொல்லி நிறைய அம்மாக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லாம நீங்க ஏதாவது ஒண்ணு, இப்போ உங்களுக்கு சிப்ளிங்ஸ் இருக்காங்க, சின்ன பிள்ளைகள் இருக்காங்கன்னு சொன்னா ஆஹ் நீங்க உங்களோட ஸ்கூல் பேக்கையும் தங்கச்சியோட ஸ்கூல் பேக்கையும் நீங்க தான் டெய்லி எடுத்து வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஃபேர் இனஃப். நீங்க ஒரு டீலை கொடுக்குறீங்க, உங்களோட பிள்ளைக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்குறீங்க. ஸோ நீங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்குற நேரம் அதை அடுத்தடுத்ததா பிள்ளையே தான் எடுத்துக்கொண்டு செய்ய ஆரம்பிக்கும். அப்படி சின்ன வயசுல இருந்தே பழக்கிறது முக்கியமாக இருக்கும். ஸோ பிள்ளை துணிச்சலாக இருக்கணும்னு சொன்னா நாங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான பொறுப்புகளை குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அடுத்து இன்னும் ஒரு டெக்னிக் தான் வந்து உங்களோட குழந்தைகளோட நீங்க பேசுற நேரம் இந்த ரோல் பிளே விளையாடுறது. நீங்க அடிக்கடி உங்களோட ரோலை மாத்தி கொள்றது, அதாவது குழந்தையை தாயாகவும் நீங்க ஒரு குழந்தையாகவும் ஆகிறது. ஸோ இந்த நேரம் நீங்க தைரியமாக உங்களோட பிள்ளைகளை பேச விடலாம். அதே நேரம் உங்களோட பிள்ளை பேசுற நேரமுமே நீங்க கவனிச்சிருப்பீங்க, நீங்க வந்து குழந்தையாக இருக்கிற நேரம் உங்களோட பிள்ளை செய்யற தவறுகள் அல்லது பிஹேவியர்ஸ்ல வர சேஞ்சஸ் நீங்க சொல்லலாம், நீங்க அதை மாதிரி ஆக்ட் பண்ணலாம். அப்போ உங்களோட பிள்ளை அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கும், தைரியமாக உங்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கும். ஸோ இப்படி நீங்க இந்த ரோல் பிளே வந்து உங்களோட ரோல்ஸை மாற்றிக்கொண்டு அடிக்கடி ஒரு ஃபன்னாக நீங்க வீட்டுல இருக்கிற நேரம் அம்மா அப்பா பிள்ளைன்னு சொல்லி உங்களோட பெண் குழந்தைகளோட விளையாடுற நேரம் தன்னோட ரோல் என்ன அப்படிங்கிறத பத்தி குழந்தை தெரிந்து கொள்ளும். இதுல இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பெண் குழந்தைகள் தைரியமாக இருக்க வேண்டிய இன்னொரு காரணம் தான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ். தன்னோட ரிலேஷன்ஷிப் எதிர்காலத்துல வந்து தான் சரியான தன்னோட பார்ட்னரை தெரிவு செய்யற நேரம் சரியான சாய்ஸை மேற்கொள்றதுக்கும் தவறான ஒருத்தர்கிட்ட வந்து அவங்களோட லைஃப் போற நேரம் அதுல இருந்து விலகிறதுக்கான ஒரு தைரியத்தை நாங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா சின்ன வயசுல இருந்து எங்க குழந்தைகள் பேசக்கூடிய ஒரு ஸ்பேஸை நாங்க உருவாக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த ரோல் பிளே செய்யற நேரம் உங்களோட குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸு கிட்ட தன்னோட உணர்வுகளா இருக்கட்டும் அல்லது ஒப்பீனியன் கருத்துக்களை வந்து தைரியமா சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ சின்ன வயசுல இருந்தே இப்படி ஒரு ப்ராக்டிஸை நீங்க கொண்டு வர நேரம் உங்களோட குழந்தைகள் வந்து வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு கற்றுக்கொள்வாங்க. இதையும் நீங்க செய்யலாம். இன்னும் ஒரு இம்பார்ட்டன்டான டெக்னிக் தான் வந்து ஜேர்னல் எழுதுறது. உங்களோட பெண் குழந்தைகளுக்கு நீங்க ஜேர்னல் அல்லது டைரி எழுதுற ஒரு பழக்கத்தை வந்து கொடுக்கலாம். ஸோ இதுல வந்து ஒவ்வொரு கிழமையும் வந்து நீங்க அவங்களுக்கு டீச் பண்ணலாம் அப்படின்னா எவ்ரி வீக் அந்த கிழமையில நடந்த முக்கியமான இன்சிடென்ட்ஸ் அல்லது உங்களை வந்து நீங்க ஹாப்பியான ப்ரௌட் மூமெண்ட், உங்களுக்கு கவலையான விஷயங்கள், இப்படி அவங்களோட வித்தியாசமான உணர்வுகளை இமோஷன்ஸை வெளிப்படுத்துற மாதிரியான சம்பவங்களை நீங்க எழுத சொல்லலாம். இது வந்து உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு பூஸ்டாகவும் இருக்கும். அவங்க வந்து ஒரு தவறான அல்லது வந்து ஒரு அவங்க ஃபெயிலான ஒரு விஷயத்த எழுதுற நேரம் அதுல இருந்து ஒரு இன்சைட் ஒன்று வரும், அடுத்த தடவை நம்ம இதை செய்யக்கூடாது. ஸோ உங்களோட குழந்தைகள் ஒரு நல்லா எழுதக்கூடிய பிள்ளைகளாக உருவானதுக்கு பிறகு, அதாவது ஒரு ஏழு எட்டு வயசுக்கு பிறகு உங்களோட பெண் குழந்தைகளுக்கு வந்து நீங்க இந்த டெக்னிக்கையும் வந்து சொல்லி கொடுக்கலாம். அடுத்து இன்னொன்னு தான் வந்து ஃபெயிலா ஃபெயிலியரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கொள்றது. அதாவது சேஃபா உங்களோட பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன தோல்விகள் வர்றதுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும். பெண் குழந்தைகள் அப்படின்னு வரப்போ வந்து இவங்க இந்த தோல்விகளை எதிர்நோக்குற நேரம் கொஞ்சம் கூடவே வந்து இமோஷனலா அல்லது ஃபீலிங்ஸ் வந்து ஹர்ட் ஆகக்கூடியவங்களா அல்லது உடைந்து போகக்கூடியவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் மென்மையாக இருப்பாங்க சின்ன குழந்தைகள், பெண் குழந்தைகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா. சோ நீங்க ஒரு அளவு, குறிப்பிட்ட அளவு உங்களோட குழந்தைகள் வந்து தோல்விகளை எதிர்கொள்றதுக்கு மாதிரியான சின்ன சின்ன ஃபெயிலியரை நீங்க கொடுக்கணும். எதையுமே நாங்க கேட்ட உடனே வாங்கி கொடுக்கிறது அல்லது செல்லமாக வளர்க்கிறது அல்லது இந்த டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக உங்களோட குழந்தைகளை வளர்க்கிறது, இப்படியான விஷயங்களை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளணும். ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க கவனத்துல கொண்டு வளர்த்தீங்க உங்களோட பெண் குழந்தைகளை அப்படின்னு சொன்னா ஒரு தைரியமான ஒரு துணிச்சலான பெண் குழந்தையை நாங்க இந்த காலகட்டத்துல உருவாக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மற்றும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.